ஒரு ஒரு இடத்தில் வந்து பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களை வந்து எதிர் எதிர்நாட்டு படைகள் மூலமாக ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும் சூழல் இருந்தால் அங்கிருந்து அவர்களை வந்து எவ்வாறு பாதுகாப்பாக வெளியேற்றுவது என்ற இந்த அம்சமும் வந்து இந்த ஒத்திகையில் இடம்பெற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாநில அரசுகளுக்கு உள்துறை அமைச்சகம் மூலமாக இந்த பாகிஸ்தானியர்கள் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை குடியுரிமை பிரிவு அதிகாரிகள் மூலமாக பட்டியலிட்டு அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியோடு அதற்கான கால அவகாசமும் வந்து முடிந்தது. அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மருத்துவ காரணங்களுக்காக வந்திருப்பவர்களுக்குமே கூட அதற்கான கால அவகாசமும் முடிந்தது. அவ்வாறு அனைத்து மாநிலங்களிலுமே காவல்துறை உதவியுடன் வந்து குடியுரிமை பிரிவு அதிகாரிகள் அதற்கான நடவடிக்கைகளை, ஆய்வு நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டார்கள். ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையாக ஒரு ராஜதந்திர முறையில பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய தண்ணீரை வந்து நிறுத்தி இருக்கிறது. தண்ணீரை நிறுத்தியதிலிருந்து தொடர்ந்து பாகிஸ்தானுடைய அமைச்சர்களும் பாகிஸ்தான் நாட்டு ராணுவ தளபதிகளும் தொடர்ந்து அவர்கள் வந்து எதிர்வினையாற்றக்கூடிய வகையில வந்து தொடர்ந்து ஒரு பதற்றமான ஒரு சூழலில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு சிலர் பாகிஸ்தானை சேர்ந்த முன்னாள் இராணுவத்தில் இருந்தவர்களோ அல்லது முன்னாள் ஆட்சியில் இருந்த நபர்களோ அவர்கள் எல்லாமே வந்து பாகிஸ்தானில் வந்து நூத்தி முப்பது அணு ஆயுதங்கள் இருக்கிறது, இந்த அணு ஆயுதங்கள் எல்லாமே வந்து இந்தியாவை நோக்கி தான் இருக்கிறது என்று வந்து மிரட்டக்கூடிய தொனியில அவர்கள் தொடர்ந்து பேசி வருவதும், அதே வேளையில இந்தியாவிற்கு ஆதரவாக பல்வேறு உலக உலக நாடுகள்ல முக்கியத்துவம் சக்தி வாய்ந்த நாடுகள் பலவும் தொடர்ந்து அவர்கள் ஆதரவான ஒரு நிலையிலே வந்து தொடர்ந்து ஆதரவான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இது இன்னும் கூட பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலாக வந்து இருந்து வருகிறது. இந்தியா அடுத்தடுத்து நிதானமாக இந்த நடவடிக்கையை எடுப்பதாக பார்க்கிறோம் என்று முன்னாள் ராணுவ அதிகாரிகளும் வந்து கூறுகிறார்கள். இதற்கு முன்பு புல்வாமா தாக்குதல் நடந்தது. அந்த புல்வாமா தாக்குதலுக்கு எதிர்வினையாக வந்து அதற்கான ஒரு துல்லிய தாக்குதலும் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த முறை பொதுமக்கள் மீது நடந்த பயங்கரவாதிகளுடைய அந்த தாக்குதல், இதற்கு பாகிஸ்தான் தான் காரணம் என்பதற்கான பல்வேறு ஆதாரங்களை திரட்டி தொடர்ந்து இந்திய அரசு வந்து அதை கண்டுபிடித்து இதற்கான பாகிஸ்தானிற்கு உரிய எதிர்வினையை வந்து எதிர்வினையை வந்து கொடுப்பதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக இந்த தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் பாகிஸ்தானிலிருந்து செயல்படக்கூடிய லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஒரு கிளை பிரிவு தான். அதாவது லஷ்கர் இ தொய்பா தான் தொடர்ந்து பல்வேறு வெவ்வேறு பெயர்களிலான ஒரு பயங்கரவாத குழுக்களை இந்தியாவிற்கு வெவ்வேறு தாக்குதலை நடத்துவதற்கு அவர்கள் அனுப்புகிறார்கள். அதற்கு பாகிஸ்தானுடைய இந்த உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயும் அதற்கு உடந்தையாக இருக்கிறது. ஐஎஸ்ஐயும் லஷ்கர் இ தொய்பாவும் வந்து இணைந்து இது போன்ற தீவிரவாதிகள் மூலமாக இந்தியாவின் மீது ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு, ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு, உள்நாட்டு தாக்குதலை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து முயன்று வருவது பல்வேறு காலகட்டங்கள்ல அது வந்து நடந்திருக்கிறது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே போல இந்த ஒரு நிகழ்விலுமே வந்து பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை வந்து இந்திய அரசு மிக கவனமாக வந்து இது எடுத்துக்கொண்டு இதற்கு ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று நிதானமாக ஒவ்வொரு நடவடிக்கையாக வந்து எடுத்து வருகிறது. இதற்கு முன்பு எத்தனையோ முறை போர் பதற்ற சூழல் வந்து ஏற்பட்டும் கூட இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்யாமல் இருந்த நிலையில்தான் வந்து இந்த முறை வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைப்பதாக இந்திய அரசு அறிவித்தது. அதற்கு பிறகு தொடர்ந்து வந்து எல்லையிலும் வந்து பாகிஸ்தான் வந்து அத்துமீறியது. இந்தியாவை சேர்ந்த பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒரு வீரரையும் வந்து அவர்கள் அபகரித்து சென்று வைத்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு பதற்றமான சூழல் தினந்தோறும் இருந்து வரக்கூடிய நிலையில இதை உலக நாடுகளே உன்னிப்பாக வந்து கவனித்து வருகிறது. இந்த விவகாரத்தில் வந்து அடுத்த கட்டமாக இந்தியா வந்து என்ன நடவடிக்கையை வந்து மேற்கொள்ள போகிறது என்று தொடர்ந்து கவனித்து வருகிறார்கள். கடந்த இரு தினங்களாகவே வந்து இந்த நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டங்களும் முக்கியமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளும் இன்னும் தீவிரமானதை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். முப்படைகளினுடைய தளபதி தளபதியும் அதே போன்று ராணுவ ராணுவ தளபதி உட்பட முப்படையினுடைய தளபதியும் தொடர்ந்து வந்து பிரதமருடனும் அதே போன்று உள்துறை அமைச்சர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர்களிடம் தொடர்ந்து ஆலோசனையில் அவர்கள் ஈடுபட்டதும், அதற்கு முன்னதாகவே ஒவ்வொரு படைகளினுடைய தயார் நிலை குறித்து அந்தந்த அந்தந்த படையினுடைய தளபதிகள் நேரில் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். அது மட்டுமில்லாமல் கடற்படையிலும் கூட தொடர்ந்து ஏவுகணைகள் மூலமாக அந்த ஒத்திகை பயிற்சியை எல்லாம் வந்து தொடர்ந்து செய்து வந்தார்கள். அதே போன்று விமான படையும் கூட தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலும் கூட சாலையில் வந்து இந்த போர் விமானத்தை இறக்கி அது ஒரு ஒத்திகையும் வந்து பார்த்தார்கள். இதெல்லாம் அடுத்த கட்டமாக ஒரு போர் ஏற்பட்டால் எவ்வாறு செயல்படுவது என்பதற்கான ஒத்திகையை இதற்கு முன்பே தொடங்கி விட்டார்கள் என்பதுதான் வந்து பார்க்க முடிகிறது. அந்த வகையில தற்பொழுது வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சுற்றறிக்கை, மாநிலங்களுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய அந்த சுற்றறிக்கை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இந்த அடுத்த கட்டத்திற்கு இந்த சூழலை வந்து இந்தியா அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகிறது என்பதுதான் வந்து பார்க்க முடிகிறது. ஏழாம் தேதி ஒவ்வொரு மாநிலங்களிலும் இது தொடர்பான இந்த இந்த பாதுகாப்பு ஒத்திகையை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த உத்தரவு வந்து அதில் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவுல ஐந்து அம்சங்கள் முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு விமான தாக்குதல் நடந்தால் சைரன்கள் மூலமாக எச்சரிக்கை செய்வது செய்வது தொடர்பான ஒரு ஒத்திகையை வந்து நடத்த வேண்டும். அதே போன்று எதிரிகளினுடைய தாக்குதல் நேரத்துல தங்களை பாதுகாக்க பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்கள், மாணவர்களுக்கும் மற்றும் பிற சிவில் அமைப்பு பாதுகாப்பு சார்ந்த ஊழியர்களுக்கும் எவ்வாறு வந்து பயிற்சி வழங்குவது தொடர்பாக என்பது தொடர்பான அம்சம் வந்து அதில் இருக்கிறது. அதே போன்று இந்த அவசரகால தேவைக்கான முக்கியமான பொருட்களை வந்து எவ்வாறு வந்து பாதுகாப்பது, எவ்வாறு மறைத்து வைப்பது என்பது தொடர்பான ஒரு பாதுகாப்பு ஒத்திகையும் அவற்றை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று முக்கியமாக உற்பத்தி கூடங்கள் மற்றும் நிறுவனங்களை வந்து அவை அவற்றை பாதுகாப்பது அல்லது அவற்றை வந்து தாக்குதலில் இருந்து மறைத்து வைப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன, இவையெல்லாம் வந்து பாதுகாப்பு ஒத்திகையில இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று வெளியேற்றக்கூடிய திட்டம் ஒரு முக்கியமான இடத்தில் வந்து பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களில் வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்கும் நேரத்துல அவர்களை பாதுகாப்பாக வந்து எவ்வாறு வெளியேற்றுவது என்பதற்கான பயிற்சியும் இவற்றில் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி மத்திய உள்துறை அமைச்சகம் ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த சுற்றறிக்கையை வந்து அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். ஏழாம் தேதி நாளை மறுதினம் இந்த ஒரு பாதுகாப்பு ஒத்திகையை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர், குறிப்பாக காவல்துறை மற்றும் அவற்றுடன் இணைந்து அந்தந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய கடலோர காவல் படை, அதே போன்ற கடற்படை, விமானப்படையோ இவைகள் எல்லாமே வந்து இணைந்து அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு ஒத்திகை ஒத்திகையை வந்து எவ்வாறு மேற்கொள்வது என்பது அடுத்த கட்டமாக ஒரு ஆலோசனை நடக்கும். இது நாளை வந்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஒரு போர் பதற்ற சூழலில் எவ்வாறு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுப்பது என்பது தொடர்பான ஒரு உத்தரவாக மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.